ஆறாயிரம் ரூபாய் மழை நிவாரண நிதி வழங்கப்படும் நாட்களில் மதுக்கடைகளை அரசு மூட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். குடும்ப பணம் குடிக்கு செல்லக்கூடாது என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்களில் மழை வெள்ள நிவாரண நிதி ஆறாயிரம் ரூபாய் நாளை முதல் வழங்கப்படவிருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். குடும்பங்களின் துயரத்தை துடைப்பதற்காக வழங்கப்படும் நிதி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கூடுதல் துயரத்தை ஏற்படுத்திவிடாமல் இருப்பதை அரசு தடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மிக்ஜம் புயலால் ஏற்பட்ட மழை மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் வீதம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாட்டாளி மக்கள் கட்சிதான் முதன் முதலில் வலியுறுத்தியது. அதைத் தொடர்ந்து ஆறாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என தமிழக அரசு அறிவித்துள்ளது. இது போதுமானதல்ல என்றாலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களின் துயரத்தை ஓரளவு குறைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவி வழங்குவதற்கான வில்லைகள் கடந்த பதினான்காம் தேதி முதல் வழங்கப்பட்டு வருகின்றன. அதைத் தொடர்ந்து நாளை தொடங்கி ஒரு வாரத்திற்கு நியாய விலை கடைகள் மூலம் நிதியுதவி வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நியாய விலை கடைகளில் ஒரே நேரத்தில் அதிக கூட்டம் சேருவதை தடுப்பதற்கான ஏற்பாடுகளும் காவல்துறை மூலம் செய்யப்பட வேண்டும். வழக்கமாக அரசின் சார்பில் நிதியுதவி வழங்கப்படும் போது அந்த தொகையின் பெரும் பகுதி குடும்பத்திற்கு செல்வதில்லை என்றும், குடும்ப தலைவர்களின் வழியாக மதுக்கடைகள் மூலம் மீண்டும் அரசுக்கே செல்வதாகவும் குற்றச்சாட்டுகள் எழுப்பப்படுகின்றன. தீபாவளி திருநாளுக்கு சில நாட்கள் முன்பாக கடந்த நவம்பர் பத்தாம் நாள் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஆயிரத்து நூற்று முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. ஆனால் அதற்கு அடுத்த நாளில் தொடங்கி ஐந்து நாட்களில் தீபாவளி திருநாளையொட்டி வரலாறு காணாத வகையில் ஆயிரம் கோடி ரூபாய்க்கும் கூடுதலாக மது விற்பனையானது. அதன் மூலம் மகளிர் உரிமைத் தொகையாக வழங்கப்பட்டதில் பெரும் பகுதி அரசுக்கு திரும்பிவிட்டதாக கூறப்படுகிறது. மழை வெள்ள பாதிப்புக்காக வழங்கப்படும் ஆறாயிரம் ரூபாய் நிதியும் அதேபோல் மக்களுக்கு பயன்படாமல் மதுக்கடைகளுக்கு சென்றுவிடக்கூடாது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வாழும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தது இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயில் தொடங்கி சில லட்சங்கள் வரை வாழ்வாதார இழப்பும் பொருள் இழப்பும் ஏற்பட்டிருக்கிறது. தமிழக அரசால் வழங்கப்படும் நிதியை கொண்டுதான் இந்த இழப்பின் ஒரு பகுதியையாவது சரி செய்ய முடியும். மாறாக வழக்கம் போல் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் தொகை மீண்டும் மதுக்கடைகளுக்கு சென்றால் எந்த ஒரு குடும்பத்திலும் மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளை சரி செய்ய முடியாது. அது அந்த குடும்பங்களின் துயரத்தை மேலும் அதிகரிக்கும். தமிழக அரசின் சார்பில் நிதி உதவி வழங்கப்படுவதற்கும் மது வணிகத்திற்கும் தொடர்பு இல்லை என்று கூற முடியாது. கடந்த காலங்களில் பொங்கல் பரிசு, மகளிர் உரிமைத் தொகை, வெள்ள நிவாரணம் என நிதி உதவி வழங்கப்பட்ட காலங்களில் எல்லாம் வணிக ரீதியாக பயனடைந்தது மதுக்கடைகள் மட்டும்தான். தமிழ்நாட்டின் மது வணிகம் குறித்த புள்ளி விவரங்கள் இதை உறுதி செய்யும். அதனால் கடந்த காலங்களில் நடந்த அதே தவறு இப்போதும் மீண்டும் நடப்பதற்கு தமிழக அரசு வாய்ப்பளித்துவிடக்கூடாது.
எனவே மழை நிவாரண உதவி வழங்கப்படவிருக்கும் நாளை ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி புத்தாண்டு நாளான ஒன்று ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்கள் மட்டுமின்றி அவற்றையொட்டிய பிற வட மாவட்டங்களிலும் மதுக்கடைகளை மூட தமிழக அரசு ஆணையிட வேண்டும். அதன் மூலம் தமிழக அரசால் வழங்கப்படும் ஆறாயிரம் ரூபாய் நிதி குடிக்கு செல்லாமல் குடும்ப செலவுகளுக்கு மட்டும் பயன்படுத்தப்படுவதை தமிழ்நாடு அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று அன்புமணி கேட்டுக்கொண்டுள்ளார்.